முதல்ல பேசினேன், ஏதாவது ஒன்று மாட்டாமல் இருக்கும்.
ஏன்னா செருப்பு ஆனால் அந்த இடம் வந்து உயர்வான இடத்த மட்டம் பண்ணி வச்சுக்கணும்.
வணக்கம். அன்பே சிவம், அன்பே சிவம். என் பின்னால பாருங்க, அஞ்சு தலை நாகம் தெரியும். அஞ்சு தலை நாகம் தெரியும். இந்த அஞ்சு தலை நாகத்தை எடுக்க தான் மனிதன் வந்தான். எல்லாருக்கும், எல்லா மனிதனுக்கும் சொந்தம் இந்த அஞ்சு தலை நாகம், எல்லா மனிதனுக்கும் சொந்தம். அதுக்கு தான் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டிருக்கான். ஆனால் அந்த அஞ்சு தலையை நம்மளால் எடுக்க முடியாதுன்னு முடிவு. அப்போ அஞ்சு தலைன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதுக்கு தான் ஒவ்வொரு சாமிக்கு பின்னால் வந்து வச்சிருக்கிறது அஞ்சு தலை. இந்த அஞ்சு தலை வந்து தத்துவம். இந்த தத்துவத்தை நீங்கள் பிடிச்சிட்டீங்கன்னா அஞ்சு தலையை தெரிஞ்சுட்டே நிம்மதி, சந்தோஷம், கொண்டாட்டத்துக்குள்ள வந்துட்டிய, மரணத்தை ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். சந்தோஷம் ஜாலியெல்லாம் மட்டும் வந்துடும். அப்போ உலகத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, உலகத்தை கொண்டாட ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கு தான் அந்த பிறவி, அதுக்கு தான் அந்த பிறவி. அப்போ அந்த அஞ்சு தலை நாகத்தை நான் எடுத்தேன், உங்கள்கிட்டையும் காமிக்கேன், உங்கள்கிட்டையும் பார்க்கேன், உங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். போயா, எங்கே அஞ்சு தலை நாகம் பின்னால் இருக்குது? அஞ்சு தலை எங்கேயா இருக்குது? பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லுது அப்படிங்க. அஞ்சு தலைன்னா அது தத்துவம், அது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு எடுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்க்கணும். அப்போ இப்போ அஞ்சு தலையோட இருக்குது, அஞ்சு தலையோட தான் நான் இருக்கேன். அது ஞானிக்கு மட்டும்தான். கடவுள் தெரிஞ்சவங்க அஞ்சு தலையோட இருக்காங்க, அஞ்சு தலை நாகத்தோட இருக்காங்க, அஞ்சு தலை நாகத்தோட இருக்காங்க. அப்போ உங்களுக்காண்டி நான் கொஞ்ச நாள் கழிச்சு பின்னால் சின்னதுக்கு ஒரு அஞ்சு தலையை வைப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அங்கே.
அப்போ தான் அஞ்சு தலை லேசாவது ஏதோ சின்னதான்னு பாருங்கிறதுக்காகத்தான் அதை வைப்பேன். அது நிஜம் கிடையாது. உண்மையிலேயே உங்கள்கிட்ட இருந்து எடுக்க தான் அஞ்சு தலை. அது நான் அழகுபடுத்துறதுக்காண்டி வைப்பேன். கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு நான் பின்னால் ஒரு அஞ்சு தலையை வச்சு காமிப்பேன். ஆமாம், ஏன்னா உங்க ஒரு அடையாளம் தான். அப்போ இந்த அஞ்சு தலையை எடுக்கணும். அஞ்சு நாள் தான் மனிதன் வெற்றி அடைகிறான்னு அர்த்தம். பிறந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டான்னு அர்த்தம். பிறந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டான் அப்படின்னா அடுத்த பக்கம் திரும்பி பார்க்கணும். அடுத்த பக்கம் திரும்பி பார்த்தா எல்லா மனிதனுக்கும் அஞ்சு தலை நாகம் கொடுத்துருக்கான். ஆனால் அவன் எடுக்க மாட்டான். ஏதாவது ஒரு பக்கம் பணம் பணம் வேணும்னு ஓடுறாங்க. பணத்தை சேர்த்துட்டும் தேட மாட்டாங்க. பணத்தை சேர்த்துட்டும் தேட மாட்டாங்க. பணத்தை போதும், இது பிறகு நம்ம ஒரு நாள் மரணமாயிருவோம் அப்படின்னு எவன் யோசிக்கானோ அவன் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறான். அவன் யோசிக்காமல் எப்படி போகணும், அவ்வளோதான் அந்த சடங்கு சம்பிரதாயத்திலே முடிச்சு விடணும் அப்படின்னா அந்த அஞ்சு தலையை தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ அந்த அஞ்சு தலையை கொடுக்கப்பட்ட வரம் இன்னும் 100 வருஷம் ஆகும், இந்த பிறகு 150 வருஷம் ஆகும் அப்படின்னு அவன் நம்ம குப்பையெல்லாம் போட்டு போயிட்டான். அரிது அரிது மாடாய் பிறத்தல் அரிது, அதுலேயும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. இப்போ கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தலைன்னா அடுத்து எப்படி பிறக்கலாம், என்ன பிறக்கலாம்ங்கிறத நீங்களே பாருங்கள். அதுக்கு தகுந்தாப்புல இருக்கும். மிருகமாக பிறந்துச்சுன்னா தேவையான்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்போ வாய்ப்பு மனித மிருகங்களுக்கு கொடுக்காத வாய்ப்பு உங்களுக்கு. சிரிக்கலாம், பேசலாம், சிந்திக்கலாம், பகுத்தறியலாம், இன்னொரு மனிதனை பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்லலாம், கொண்டாடுன்னு சொல்லலாம், நம்மளால் வந்து காயப்படுத்தாமல் இருக்கலாம். இப்படி நல்ல விஷயங்களாக பார்த்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்துட்டீங்கன்னா, நல்ல விஷயங்களை பார்த்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லது உங்களை நோக்கி வரும். அஞ்சு தலையை தெரிஞ்சுக்கலாம். நம்ம அஞ்சு தலையை தெரிஞ்சதுக்கு தான் வந்தியோ. அஞ்சு தலை தான் ஒன்று ஒன்றா அதில் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பாட்டு பாட்டாக வேறு மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரும்.
இது வந்து எந்த பாட்டை போகிறோங்கன்னா ஆனந்தம் மறந்தடியா.
நீங்கள் கொஞ்சம் கவனித்து உள்வாங்கி இதை புரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. ஸ்பீடாக வந்தால் மண்டை உடஞ்சிடும். அதனால் ஸ்பீடாக போக வேண்டாம். ஸ்லோவாக போய்கிட்டே ரொம்ப தூரம் பயணம் பண்ணிட்டோம், அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னோடனே அந்த உண்மையை எடுக்கும். உண்மையை எடுக்கிறதுக்கு உங்களை வந்து வாயை பொத்தணும். 4 வாய் 5 வாய் எல்லாத்தையும் இருக்கும். இந்த 4 வாய் 5 வாய் என்னன்னா நிறைய கற்றுக்கிட்டதை வந்து கொட்டுறதுக்கு பார்க்கணும். பேச தான் வர்றதுக்காக ஒரு மனிதன் என்ன சொல்ல வாரான் அப்படின்னு நீங்கள் காதுக்குள்ளே வாங்கணும். காதுக்குள்ளே வாங்கும் போது தான் கவனிக்கன்னு அர்த்தம். இல்லைன்னா அங்கே பாப்பியா அங்கே பாப்பியா உண்மையான பேச்சுக்கு வேல்யூ இல்லாமல் இருக்கும். அதனால நீங்கள் வந்து அந்த வேல்யூ, இந்த பேச்சுக்கு வேல்யூ கொடுக்கணும். வேல்யூ கொடுக்கும்போது தான் நீங்கள் உண்மைக்குள்ளே வருவீங்க. இப்போ வேல்யூப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா இலவசமாக கொடுத்து அந்த பொருளை சீப்பாக்கிருவீங்க. அப்போ இது சத்தியம் பேசுது, சத்தியம். அப்போ இந்த சத்தியத்தை தெரிஞ்சிட்டுனா அஞ்சு தலையை தெரிஞ்சது. அப்போ இந்த சத்தியத்தை பேசும்போது உங்களுக்காக தான் அது பேசுது. பேசும்போது நீங்கள் என்ன, நீங்களும் சந்தோஷமாயிட மாட்டீங்களா, நான் சந்தோஷமாயிட்டேன் அப்படின்னு அது சொல்லலாம். இந்த அஞ்சு தலையை எடுக்கிறதுக்கு நீங்கள் காட்டுக்குள்ளேயோ எங்கேயுமே போக வேண்டாம். அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை நீங்கள் எடுக்கணும். அதில் சந்தோஷம், நிம்மதி, கொண்டாட்டம், பேரின்பம் எல்லாமே அடங்கியிருக்கு. அதை எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கும் அதை சொல்ல வரோம். அதனால் உங்கள் பொருளை நீங்கள் வந்து இந்த பொருளுங்கிறது உடம்பு தான். இந்த உடம்புல தான் பொருள். இந்த பொருளை நல்லா வச்சுக்கணும். இந்த பொருளை நல்லா வச்சுக்கிட்டா உள்ளுக்கு இருக்க அருள் வெளியே வந்துடும். இந்த பொருளை நல்லா பாதுகாத்துக்கணும். இந்த பொருளை பாதுகாக்க தான் நம்ம வந்தோம். ஆனால் இந்த பொருளை பாதுகாக்காம வெளிப்பொருள்லேயே நின்றுட்டோம். வெளிப்பொருளை தேடி வச்சுட்டு தாண்டா வாழ முடியும்ட்டான். 3 விஷயம்: உணவு, உடை, இருப்பிடம். ஃபஸ்ட்டு எது வேணும்னா உணவு மட்டும்தான். ஆடை, இருப்பிடம்லாம் இங்கே மற்ற ஜீவராசி இல்லை. அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஆறாவது அறிவில் வசந்தனால ஒரு ஆடை மானம்னு வச்சுட்டோம். அதனால எதனாலும் உடுத்திக்கலாம். இதை தான் உடுத்துவேன், இதில் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுலேயே சிக்காமல் போட்டுக்கிடுங்க. இருக்குதுன்னு போட்டுக்கிடுங்க. அந்த காலத்தில் கிடைக்காது. துணி வாங்குறதே வருஷத்துக்கு ஒரு நாள் வாங்குவாங்க. இன்றைக்கி வந்து அப்படி இல்லை. நீங்கள் 50 ரூபாயோ 100 ரூபாய்க்கெல்லாம் ட்ரெஸ்ஸு சட்டை அது இதெல்லாம் வந்துட்டு ஆனால் போட்டு அணிவிங்க, கொண்டாடுங்க. ஆனால் அதுதான் பெருசுன்னு நிற்கக்கூடாது. எது வச்சிருந்தாலும் நீங்கள் தான் பெருசு, நீங்கள் தான் பெருசு. மீண்டும் சொல்லுது, நீங்கள் தான் பெருசு. உங்களுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடாது. நீங்கள் தனி ஆள், யாரு கூடயும் ஒட்டிக்கிட்டு இருக்கல. நீங்கள் தனி மனிதன். இந்த தனி மனிதன் கூட்டமாக இருந்து பழகிட்டான். அதனால கூட்டத்தையே விரும்புதான். தனியாக நீங்கள் உட்காந்து, அதான் கூட்டத்தை விட்டு ஓடி இருங்கன்னுலாம் சொல்லலை. எல்லாரும் தனித்தனியாக தானே இருக்கும். இப்போ நான் தனியாக தான் படுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், என்னை சுற்றிலாம் ஆள் உட்காந்துருக்கு, படுத்துருக்கு. இங்க பாருங்க, படுத்திருக்க ஆள்லாம் படுத்திருக்கு, அங்கெல்லாம் ஆள் படுத்திருக்கு. அப்போ படுத்திருக்கும்போது இப்படி தனியாக இருங்க, இதில் உட்காருங்க, பேசுங்க, உங்களுக்குள்ளேயே நீங்கள் போங்க. உங்களுக்குள்ளேயே போகும்போது உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு. அது என்னோட வீடியோ கவனமாக உட்காருங்க. அதை வந்து இவ்வளோ நாள் நான் சும்மா பேசினேன். அடுத்து வந்து நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பொருள் கொடுத்தாதான் அதை மதிப்பீங்க. அதுக்காக உங்களால் முடிஞ்ச ஒரு பொருளை கொடுத்துட்டு இதை வேணும். இது வந்து கொடுக்கறதுக்கு சமம், நீங்கள் வேண்டாம்னு வாங்கிட்டு இருக்கிறதுக்கு சமம். நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது கொடுத்துட்டு வாங்கினீங்கன்னா அதுக்கு வேல்யூ இருக்கும். எந்த பொருளும் சும்மா நாத்துக்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து எனக்கு தரலன்னு எனக்கு வலிக்கவே இல்லை. நீங்கள் யாரும் தரவே வேண்டாம். ஏன்னா எனக்கு நான் சொர்க்கத்தில் இருக்கேன், சொர்க்கம் தெரிஞ்சிருக்கு. நீங்கள் தரலன்னு எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா நான் சாப்பிட்டு சாப்பிடுவேன். வேறு எதை பற்றியும் இந்த உலகத்தில் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உழைச்சி சாப்பிடணும். உழைப்புன்னு தெரியாத உழைப்பை உழைச்சிக்கிட்டு இருக்கியோ, அதனால தான் படிக்கலாம் வச்சியோ, பிள்ளைகள்லாம் வாத்தியார் டீச்சரு அரசாங்கம்லாம் படிக்க வச்சு எல்லாத்தையும் படிக்க வச்சு இப்போ வேலை இல்லை இல்லையா? நான் இன்ஜினியர் வேலை இல்லை. 15,000 சம்பளம் தரட்டா, புரோட்டா மாஸ்டருக்கு 1000 ரூபா சம்பளம், 1500 ரூபா சம்பளம், மாதம் 45,000 ரூபா சம்பளம். ஒரு லோக்கல்லே இருக்குது 1000 ரூபா சம்பளம். லோக்கல்லே 1000, 1500, 1500 ரூபா வாங்கிட்டு இருக்கான். அப்போ புரோட்டா மாஸ்டர் படிக்காத புரோட்டா மாஸ்டருக்கு சம்பளம் எவ்வளோன்னு பாருங்கள், கொத்தனாருக்கு எவ்வளோ சம்பளம் இருக்குன்னு பாருங்கள். இன்ஜினியர் லட்சக்கணக்கில் ஒருத்தர் நாங்கள் படிக்க வச்சோம், படிக்க வச்சோம், படிக்க வச்சோம், படிப்பு நாங்களாம் பெரிய படிப்புங்கள. இப்போ அதுக்கு விளக்கு யாராவது சொல்லுங்களேன். இந்த பிள்ளையெல்லாம் தடுமாறுதுலா? 58 வயசு 60 வயசு அப்போ தெரிஞ்ச உங்களுக்கு 58 வயசு 55 வயசுக்கு கொண்டு வந்தால் அடுத்த தலைமுறையாவது கொஞ்சம் அன்னைக்கு படிக்காத வந்த அன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டான், இந்த குழந்தையெல்லாம் தடுமாறுது அப்படின்னு நாம கொஞ்சம் ரிட்டையர்ட் ஆயிரும், நம்ம கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். இருக்க துட்டு வச்சு இந்த கடையில் காற்று கீத்து வாங்குவோம். ஏதாவது ஒரு நல்ல மனுஷன் அப்படி எதுவும் பேசுதானா அதை கேட்போம், உட்கார்ந்து விடுவோம். கால் வலிக்கு ஓடாத, கால் வலியை காலே சொல்லுது, கால் வலிக்கு ஓடாதன்னு சொல்லுது கால். ஆனால் நான் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன், எதுக்கு ஓடுதுன்னே தெரியாமல் ஓடுது. அதனால உட்காரு, உட்காந்து கால் வலிக்குன்னா உட்காந்துரு, கால் அதை தான் சொல்லுது. வேற நீங்கள் எதை செஞ்சாலும் மாறி மாறி அது உடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால உடைக்காமல் இருக்கிறதுக்கு தான் என் பேச்சு. 5 தலையை எடுத்துட்டீங்கன்னா உடையாது, உடையாது 5 தலை ஒட்ட வச்சிரும், 5 தலை ஒட்ட வச்சிரும். அதனால 5 தலையை எடுக்க பாருங்க. 5 தலை மனிதன் கொடுக்கப்பட்ட வாரம் எல்லா மனிதனும் சுவைச்சு சாப்பிடலாம். இப்போ சுவை இல்லாமல் சாப்பிட்டுருக்கீங்க, அடுத்து சுவைத்து சாப்பிடலாம். நன்றி என்று அன்புடன்.